அமைச்சர் thamoanbarasan அவர்களுக்கு. மனைவி மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்பதற்கேற்ப மற்றவரின் மனைவியை துணைவி என மனைவி இருக்கும்போதே பல துணைவிகளை வைத்திருந்த தலைவரின் கட்சியில் இருந்து கொண்டு ஏழை பங்காளர், கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களை கொண்டவர், பொன்மன செம்மல். வாழும் நாட்களில் வாழ்வதைக் காட்டிலும் இறந்த பின்னும் அனைவர் நெஞ்சங்களிலும் வாழ்வதே வாழ்க்கை என்ற பொன்மொழிக்கேற்ப வாழ்ந்து காட்டியவர். தன் சொத்துக்கள் அனைத்தையுமே முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், வாய் பேச முடியாதவர்கள், காது கேட்காதவர்கள் இவர்களின் நலனுக்காக கல்வி நிலையங்கள் அமைத்திடவும், வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிக்க கல்வி நிறுவனங்கள் தொடங்கிடவும் தன் சொத்துக்கள் முழுவதையுமே தந்தவர். ஏழை மக்களுக்காக பல நலத்திட்டங்களை கொண்டு வந்தவர். இன்று வரை தமிழக மக்களின் இதய கனியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் எங்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றியோ, தமிழ்நாட்டின் முதல் பெண் எதிர்க்கட்சி தலைவர், ஆறு முறை முதலமைச்சர், சிறு வயதிலிருந்தே பல சோதனைகளை சந்தித்திருந்தாலும் அவற்றையெல்லாம் சாதனைகளாக மாற்றி காட்டியவர். தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே இரும்பு பெண்மணியாய் திகழ்ந்தவர். தமிழக மக்களுக்காக, குறிப்பாக பெண் குழந்தைகளுக்காகவும் மகளிருக்காகவும் பல நலத்திட்டங்களை கொண்டு வந்தவர். தமிழக உரிமைகளை விட்டு கொடுக்காமல் போராடியவர். பெண்ணாகவே இருந்தாலும் உங்கள் தலைவனுக்கே, மன்னிக்கவும், நாங்கள் அம்மாவின் பிள்ளைகள், நாகரிகமற்று பேச மாட்டோம், உங்கள் தலைவருக்கே சிம்ம சொப்பனமாக விளங்கியவர். தமிழக மக்களால் இன்றும் அன்புடன் அம்மா என்று அழைக்கப்படும் எங்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களை பற்றியோ இழிவாக பேசுவதற்கு உங்களுக்கு மட்டுமல்ல உங்கள் கட்சியில் இருக்கும் அடிப்படை தொண்டனுக்கு கூட எவ்வித அருகதையும் கிடையாது. உங்கள் தலைவரின் மனைவி துணைவிகளின் பிள்ளைகளின் கூட்டு குடும்ப ஆட்சியில் பரம்பரை பரம்பரையாக கொத்தடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் உங்களுக்கு எங்கள் மாபெரும் இயக்கத்தின் மறைந்த தலைவர்களை இழிவாக, தரக்குறைவாக, நாகரிகமற்ற முறையில் பேசுவது தவறு என்று தெரிந்திருப்பதில் வாய்ப்பில்லை. உங்கள் தலைவர், தலைவரின் மகன், மகள், பேரன், கொள்ளுப்பேரன் வரை வைத்திருந்த கதைகள் அனைத்தும் இந்த ஊரும் உலகமும் அறிந்ததே. சாதாரண பொதுமக்கள் உங்கள் அரசையோ உங்கள் த உங்கள் தலைவரையோ உண்மையாக இருந்தாலுமே விமர்சித்தால் உடனடியாக அவர்களின் மீது பொய் வழக்கை போட்டு அவர்களை துன்புறுத்துகிறீர்கள். ஆனால் இன்று ஒரு கண்ணியமிக்க ஒரு அமைச்சர் பதவியில் இருந்து கொண்டு ஒரு மாபெரும் இயக்கத்தின் மறைந்த தலைவர்களை, முன்னாள் முதலமைச்சர்களை தரக்குறைவாக விமர்சனம் செய்துள்ளீர்களே, இன்று உங்கள் மீது உங்கள் அரசு வழக்கு போடுமா? நடவடிக்கை எடுக்குமா? இந்த இந்த வழக்கும் நடவடிக்கைகளும் சட்டங்களும் சாதாரண பொதுமக்களின் மீதுதானா? தவறு செய்தும் உங்கள் ஆளும் அரசினர் மீது அல்லவா? இனியாவது உங்கள் அமைச்சர் பொறுப்பின் மாண்பை உணர்ந்து கண்ணியத்துடன் நாவை அடக்கி பேச கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் நாவை அடக்குவதற்கு எங்கள் பொதுச் செயலாளர் தேவையில்லை. எங்களை போன்ற தொண்டர்கள் போதும். நாவை அடக்கிக் கொள்ளுங்கள், இல்லை என்றால் அடக்கப்படுவீர்கள். நன்றி.